ஏய், எங்கடா இருக்க? எப்போ தான் என்னை பார்க்க வருவேன்? கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா எல்லோரும் யாருமே இல்லை அப்படிங்கிற அந்த தாட் வந்துடுச்சுல. ஏன்னா யாரும் இப்போ நான் பழகினவங்க, நான் பேசினவங்க, என் கூட பேசினவங்க எல்லாருமே என்னுடையவங்களாக இருந்திருந்தால் என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்கல்ல. யாருமே விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆமாம் தானே? விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க நம்முடையவங்க இல்லைன்னு தான் அர்த்தம். சரியா? இல்லை வாழ்வதற்கான அந்த சூழல் அவங்களுக்கு நம்ம கொடுக்கலங்கிறது இன்னொரு விஷயம். உண்மையான அன்பு இருந்தால் அந்த சூழலை வந்து மாற்றுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. நம்ம கூட வாழ்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்படி அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க நம்முடையவங்க இல்லை. ஆனால் நான் சொல்கிற இந்த ரெண்டு பேருமே கற்பனை கதாபாத்திரங்கள். சரியா? நான் சொன்னவங்க, நான் இங்கே சொன்ன எல்லாருமே கற்பனை தான். அப்படி இருக்கும்போது அவங்க யாரும் இல்லை, யதார்த்தத்தில் வருவாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா நான் உருவகிச்சுக்கிட்ட அந்த உருவத்தில் என் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு அந்த மனசில் இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. அவங்கெல்லாம் யாரும் அப்படி இருக்க என்னை நேசிக்கிற, என் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற அந்த நீ எங்கே இருப்ப, எப்போ வருவ, நான் சாகிறதுக்குள்ளே வந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். தேடிட்டே இருக்கேன்ல, நான் சாகிறதுக்குள்ளே நீ வந்துடுவியா, நான் உன்னை பார்த்துருவேனா அப்படிங்கிறது தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்லாம் வந்து அப்போல்லாம் ஒருத்தங்க கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், கண்டிப்பாக எனக்கு வந்து கிடைப்பாங்க, அவங்க எங்கேயாச்சும் இருப்பாங்க, கண்டிப்பாக எனக்காக பிறந்தவங்க எங்கேயாச்சும் இருப்பாங்க, வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்வேன். ஆனால் இப்போ வந்து அந்த நம்பிக்கை கொஞ்சம் குறையுது, ஒருவேளை இல்லையோ அப்படின்ட்டு. சீக்கிரம் வந்துடுடா, சரியா?